பெற்றோர்கள் இந்த காணொளி ஒருக்கா தட்டி விடாமல் முழுமையாக பாருங்க. அண்மையில் ஒரு செய்தி ஒன்றை படித்தேன், முக்கியமான ஒரு செய்தி. அந்த செய்தி மூலம் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் பல விஷயங்களை சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த காணொளி எடுக்கன். ஆகவே பெற்றோர்கள் இருந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எமது Sparkup Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அண்மையில் ஒரு செய்தி ஒன்றை படித்த நான். அந்த செய்தியை கேட்கவே ஒரு மனசு வந்து பெரும் பாரமாக இருந்தது. அந்த செய்தி வந்து எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. அந்த செய்தி தொடர்பான முழு விவரங்களையும் சொல்லி மேலதிக விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது என்ன செய்தி என்று சொன்னால், அம்பாறை மாவட்டத்தில் ஒரு பகுதியில் ஒரு இருபத்தி ரெண்டு வயதைச் சேர்ந்த ஒரு பெண் பெண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, வயிற்று வலி என்று சொல்லி. வயிற்று வலி என்று சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு பிறகு பார்த்தா அந்த பெண் வந்து ரெண்டு மாத கர்ப்பமாக இருக்காவு. அப்போ இதுக்கு என்ன காரணம் என்று விசாரிக்கக்குள்ள காரணம் தெரியுது. அந்த பெண் கர்ப்பமானதுக்கு காரணம் அந்த பெண்ணினுடைய சொந்த தம்பி. இந்த செய்தியை நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு தற்பொழுது இருபத்தி ரெண்டு வயது. நான்கு வருடமாக தன்னுடைய சொந்த தம்பியவை வற்புறுத்தி இந்த பாலியல் பலாத்காரம்னு சொல்லுவாங்க, ஆனால் பாலியல் தொந்தரவு செய்து தவறான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காவு. உங்களுக்கு விளங்குமென்னு நினைக்கிறேன். அவைக்கு பதினெட்டு வயசாக இருக்கக்குள்ள அவங்களோட தம்பிக்கு பதினோரு வயசு. அப்போ அந்த சின்ன பதினோரு வயசுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவன். அந்த படியனை வற்புறுத்தி கத்தி மற்றும் கூர்மையான ஆயுதங்களால் வற்புறுத்தி தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வச்சிருக்காவு. அதே மாதிரி நான்கு வருஷமாக இந்த விஷயம் தொடர்ச்சியாக நடந்து வந்துருக்கு. அப்போ தற்பொழுது அந்த அவங்களோட தம்பிக்கு வயசு வந்து பதினைந்து வயசு, அந்த பெண்ணுக்கு வயசு இருபத்தி ரெண்டு. இப்போ அந்த பெண் வந்து சிறுவர் என்ற விஷயத்தை தாண்டி போயிட்டாவு, பதினெட்டு வயசை தாண்டித்து. ஆனால் அந்த தம்பி பதினஞ்சு வயசு ஒரு சிறுவர் என்ற வட்டாரத்துக்குள்ளான இப்பயும் இருக்கார். அப்போ இந்த செய்தியை உங்களுக்கு விளங்கியிருக்கும் பாருங்கள். அப்போ இதில் என்ன நம்ம இந்த செய்தியை படிக்கக்குள்ளேயே ஒரு மனசு வந்து வித்தியாசமாக இருக்குது. நம்ம இந்தியாவில் தான் இப்படியான செய்தியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம இலங்கையில் குறைவு. இப்போ இலங்கையிலையும் இப்படி ஒரு செய்தியை பார்க்கக்குள்ள அது ஒரு மனசு வந்து ஒரு வலிக்கிற ஒரு செய்தியாக இருக்கு. ஒரு பக்கம் போதைப் பொருள் அந்த மற்ற விஷயங்களால் சமூகம் சீரழிஞ்சு போய் கொண்டிருக்கு. அதையும் வந்து இப்போ நிறைய இடத்த பிடிச்சு கொண்டிருக்காங்க. இப்போ மற்ற பக்கம் பார்க்கக்குள்ள இப்போ இதில் பாருங்கள், யாரில் பிழை சொல்கிறோம் நம்ம. இப்போ அந்த அவங்களோட அப்பா வந்து கல் குவாரியில் கல் உடைக்கிற ஒரு ஆள், அம்மா வந்து இல்லத்தரசி வீட்டில் இருக்கிறா. அப்போ அம்மா வந்து அந்த பிள்ளைய அவங்க ரெண்டு பேரையும் முழுமையாக உண்மையாக பார்த்திருக்கணும். இப்போ எப்படியுமே அப்பா அக்காவும் த தம்பியும் ஒன்றா இருக்காங்கன்னு சொன்னால் வீட்டில் எந்த ஒரு அம்மாவும் அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், காலம் நம்ம அப்படி யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும் போல இருக்குது. அப்போ இதில் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், பெற்றோர்கள் மிக மிக அவதானத்துடன் இருக்கணும். நான் நிறைய இடங்களில் சொல்கிறேன், நான் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், நான் பெற்றோர்கள் முக்கியமாக இந்த பிள்ளைகளை முழு கண்காணிப்போட இருங்க. நம்ம வெளிநாடுகள் மாதிரி இல்லை. வெளிநாடு என்று சொன்னால் குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு ஒரு தனி ஒரு இடம் கொடுத்து தனி ரூம் கொடுத்து பிள்ளைகளை விட்டுருவாங்க. இப்போ நம்ம அந்தளவு டெக்னாலஜியில் இன்னும் நம்ம வளர்ந்து கொண்டிருக்கோம். நம்மளோட பக்கம் இப்படியான விஷயங்கள், தவறான விஷயங்கள் அதிகமாக நடக்குது. ஆகவே இதுக்கு முக்கியமாக வந்து பெற்றோர்கள் தான் இதை கவனிக்கணும். தற்பொழுது படிக்கிற பிள்ளைகள் வந்து நிறைய சீர்கேடான பிரச்சனைக்குள்ளாம் போய் கொண்டிருக்கு. நல்லா படிக்கிற பிள்ளைகள் நான் நிறைய பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ நல்லா படிக்கிற பிள்ளைகள் தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்குள்ளால போகக்குள்ள இந்த பிள்ளையோட வாழ்க்கை படிப்புன்றது வீணாக போகுது. அது அந்த டைமில் அவங்களுக்கு உண்மையாக விளங்காது, பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு என்னென்று தெரியாமல் இருக்கும். இப்போ பெற்றோர்கள் தான் அதோடமான சரியான கவனத்தை எடுத்து பெற்றோர்கள் அவங்கள முழுமையாக கவனிக்கணும். கவனித்து அவங்க இப்போ கிளாஸுக்கு போகிற பிள்ளையாக இருந்தால் எத்தனை மணிக்கு கிளாஸுக்கு போகுது, எத்தனை மணிக்கு வருது, பிள்ளைக்கு நீங்கள் இப்போ நிறைய இடத்த பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஏஎல் படிக்கிற பிள்ளைகள்லாம் பொதுவாக பெற்றோர்கள் வந்து போனை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த கிளாஸுக்கு போகிற பிள்ளை எத்தனை மணிக்கு வரணுமன்றதுக்காக வெளியில் போகக்குள்ள ஒரு கிராமப்புறம் இருந்து ஒரு நகரப்புறத்துக்கு வகுப்புக்கு போகக்குள்ள போனை கொடுத்து அனுப்புகிறாங்க. அதை
அம்பாறை மாவட்டம் இந்த சம்மாந்துறை பகுதியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இப்போ அனைத்து பெற்றோர்களும் உங்களது பிள்ளைகள் மீது அதிக கவனம் செலுத்துங்க. பிள்ளைகள் காலையில் எழும்புறதுலேருந்து இரவு தூங்கும் வரைக்கும், இரவு தூங்குன பிறகு ஒருக்கா என்ன செய்தேன்னு பாருங்கள். இப்போ வந்து எமது நாட்டில் எமது நாட்டில் பொதுவாக தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்ததால் இந்த போனன்ற விஷயத்தை வைத்து, அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்களூடாக தவறான செயற்பாடுகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கு. ஆண்கள் என்ற சைட்டில் போதைப் பொருள் பாவனை அதிகரித்து வருது. பெண்கள் என்ற சைட்டில் இந்த பாலியல் ரீதியான பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே பெற்றோர்கள் உங்களோட பிள்ளைகள் மீது அதிக கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, வகுப்புக்கு அனுப்புறது அனைத்துலேயும் நீங்கள் உன்னிப்பாக கவனமாறீங்க. அப்படி இருந்தால் தான் உங்களோட பிள்ளைகளை இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் கொண்டு வரலாம். ஆகவே நீங்கள் உங்களோட பிள்ளைகள் மீது அதிகமான கவனங்களை எடுங்க. எடுத்து பிள்ளைகளை நன்றாக படிப்பீங்க என்று கேட்டு விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.